Jersey number 1, sorry, first raid jersey number 7 Karthi. வெளியில கொஞ்சம் ஆரவாரம் படுத்தாம கொஞ்சம் கொஞ்ச நேரம் இருங்கப்பா. Jersey number 12 Santhosh. இப்போ டை பிரேக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்க ரெண்டு டீமுமே. நெக்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க, விசில் பண்ணுங்க. Number 9 Gautham. Gautham ready ready. Usilampatti jersey second raid jersey number 9 Gautham. Score Usilampatti 2, Serveedu 1. இரண்டாவது ரைட் ரெடி. உசிலம்பட்டி மூன்றாவது ரைட். வெயிட் பண்ணுங்க தம்பி. காளி.
மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் உசிலம்பட்டி அணி.
சேர்வீடு ரெடி. நான்காவது ரைட் உசிலம்பட்டி நான்காவது raid jersey number 6 Karthi. Right.
ஆகா, வெல் டிஃபென்ஸ். மேலும்
இரு அணிகளுக்கும் 4 ரைடுகள் முடிந்த நிலையில் உசிலம்பட்டி 6 வெற்றி புள்ளிகள், சேர்வீடு 4 வெற்றி புள்ளிகள். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க. உசிலம்பட்டி 6, சேர்வீடு 5. Usilampatti last raid, jersey number 8.
ஆகா, உண்மையிலே தலை சிறந்த ஆட்டம்.